இந்த பதிவை காணப்போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. இறைவனோட அருளானது உங்களுக்கு முழுமையாகவும் இறைவனின் அனுகிரகம் முழுமையாகவும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது மேஷ ராசிக்கான பலன்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் நிறைய கவலைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. சிறப்பான காலமாக இருக்க போகுது. எவ்வளோ பிரச்சனைகளும் எவ்வளோ வருத்தங்களையும் தாங்கிக்கிட்டு மனசை வந்து ரொம்ப கல்லாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ரணமாக தான் ஆக்கி வச்சுருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனால் இது அத்தனைக்கும் மாறக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மேஷராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணும். எந்த விதத்தில் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத இப்போ எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இறைவன் உங்களுக்கு அது ஒரு சோதனையாக கொடுத்தது, ஒரு சவாலாக கொடுத்தது. அந்த சவாலில் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் இனி மாறக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த காலகட்டம் இருக்குது. கவலை இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த பதிவானது மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலங்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஸ்கிப் பண்ணி பார்க்கும் பொழுது சில நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டு எதை மாதிரியான செயல்கள் செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம், எதை செய்யக்கூடாது எதை செய்யலாங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியுங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகள் கவலைகள் இருந்தாலும் சொல்வதற்கு ஆள் இல்லாமல் பல பேர் தி தவிச்சு போய் நின்று இருப்பீங்க. இப்போ எல்லாம் மாற்றத்திற்கான காலகட்டமாக தாங்க இருக்குது. மேஷராசிக்காரர்களின் துல்லியமான கணிப்பை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டாக எப்படி இருக்குது, காலங்கள் எப்படி உங்களுக்கு இருக்குன்னு ஆழமாக சிந்திச்சு கரெக்டாக துல்லியமாக சொல்ல போகிறேன் பாருங்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து ஒவ்வொரு ராசியில இருந்து மாறிக்கிட்டே இருப்பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். அது வரைக்கும் சிம்ம ராசியில இருந்துட்டு இருக்கார். ஜூலை இருபத்தி எட்டுக்கு பிறகு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை அவர் பெயர்ச்சி ஆகிட்டே இருப்பார். செவ்வாய் வந்து எப்படியும் சரியாக இருந்தால் தாங்க மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
ஒரு சிலவங்க சனி பகவானை மட்டுமே வைத்து பலன்களை முழுமையாக அனுபவிப்பீங்களான்னா கிடையாதுங்க. அதை தான் நினச்சிக்கிறாங்க, சனி சரியில்லை, சனி பகவான் சரியில்லை. இல்லை, ராகு கேது செவ்வாய் இந்த மூணுமும் நீங்கள் பார்க்கணும். அதே போல் சனி பகவானோடு பார்க்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது செவ்வாய் குரு. இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது தாங்க பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டு நம்ம எப்படி வெளியே வரலான்னு பார்க்கறது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீதிக்கு சொந்தக்காரராக இருப்பார். அதனால தான் நீங்களும் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் சரியான அமைப்பில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். கரெக்ட், தப்புனா தப்பு, சரினா சரி, உண்மைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பீங்க. மேஷராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே உண்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் உங்களுடன் வந்து சேருபவர்கள் எல்லாம் எப்படி வராங்கன்னா அவங்க உண்மையாக இருக்க முடியாது. அதனால் அவங்க உங்ககிட்ட வந்து போலியாக நாடகம் ஆடுறது, போலியாக நடிக்கிறது, உங்ககிட்ட இருந்து ஏதோ சில விஷயங்களை ஆதாயமாக தேடிக்கிட்டு போகிறது, இதுக்காகவே நிறைய பேர் பழகுவாங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டி யார்கிட்டையுமே இருக்காதுங்க. நீங்கள் எப்படி எதிர்பார்த்தாலும் இவங்க இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நான் பழகுவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க வேறு மாதிரியாக இருந்தாலும் உங்ககிட்ட உங்களை மாதிரியே இருக்கிற மாதிரியான ஒரு நாடகத்தை தான் ஏற்படுத்தி இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. எத்தனையோ இடங்களில் இதனால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு இருப்பீங்க. இதனால் பல பாதிப்புகளை இது நாள் வரைக்குமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. எத்தனையோ இடத்துல இதை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதே போல் மேஷராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தன்னிச்சையாக செயல்படணும்னு தான் நினைப்பாங்க. யாருக்கும் அடிபணிந்தோ இல்லை அவங்க சொல்கிற பேச்சை கேட்டோ நடக்கணுன்ற எண்ணங்கள் இருக்காது. இதுவும் உங்களுக்கு ஒரு பலகீனமாயிருது. ஏன்னா இப்படி யார் பேச்சும் கேட்காம நான் ஸ்டெடியாக என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்னு நீங்கள் நிற்கும் பொழுது உங்களை வந்து எப்படி அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க உங்கள் வழிக்கு வரா மாதிரி செஞ்சுட்டு, ஆனால் அவங்கெல்லாம் உங்கள் வழிக்கெல்லாம் வரமாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாயத்தை தேடிக்கிட்டு அவங்க உங்களை தூக்கி போட்டு போயிருப்பாங்க. எத்தனையோ இடங்களில் இதுவும் உங்களுக்கு ஒரு வலிகளை கொடுத்துருக்கும், அவமானத்தை கொடுத்துருக்கும். பல பிரச்சனைகள் உங்களை சுற்றி சுற்றி வந்ததுக்கு காரணமே இதுதான். பல பேர் உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிருப்பாங்க. அதே போல் மேஷராசிக்காரர்கள் எப்படி ஏற்பட்ட எண்ணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலோங்கிய எண்ணங்கள், எதுவாக இருந்தாலும் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும். அதே போல் நியாயமாக இருக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு தெளிவான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாகத்தான் மேஷராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் இருக்கிறது. காரணம் என்னென்னா அவங்களுடைய சிந்தனைகள் அந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க, இதை செய்யலாம், அதை செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலான்ட்டு. ஆனால் எதுவுமே உங்களுக்கு நடக்காமல் போயிருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அதெல்லாம்ன்ட்டு. நிறைய இடங்கள்ல வந்து உங்களை மீறி நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு பிளான் போட்டு அதில் சக்ஸஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்லைங்க, அதில் தோற்று போய் அதனால் பல பிரச்சனைகள் வரும்பொழுது உங்களால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாமல் ச ரொம்ப சிக்கி தவிச்சிருப்பீங்க.
இதையெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இது நாள் வரைக்குமே இந்த மாதிரியான சிக்கல்கள் தன்னால் தேடி வந்ததாகவே இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. சனி பகவானின் தாக்கங்கள் இருந்தாலும், சனி பகவான் உங்கள் விரய சனியாகவே இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. அது எப்படி கையாளணும் அப்படின்னு மட்டும் இப்போ பார்க்கலாங்க. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் உறுதியாக இருந்தாகணுங்க. விட்டு கொடுக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, அலட்சியம் இருக்கக்கூடாது. முழுமையான எண்ணத்தோடு செயல்படணும். நம்பிக்கையோடு செயல்பட்டால் மட்டுமே இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ போகிறோம்ப்பா, ஏதோ முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்ற எண்ணத்தோடு வந்தாலும் கூட பரவாயில்ல. ஆனால் முயற்சியை முழுசாக பண்ணுங்க. முயற்சியை முழுசாக பண்ணணும். சும்மா ஏனோ தானோன்னு ஏதாவது பண்ணீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நல்ல காலமாகவே இருந்தாலும் கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. ரொம்ப உஷாராக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். இப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருமே மனசில் நல்ல ஆழமாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லி வச்சுக்கணும் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத. ரொம்ப கவனமாகவே இருந்தாகணுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் இருந்தாகணும். தேவையில்லாத பேச்சுக்கள் நீங்கள் பேசக்கூடாது. அதே போல் உங்களிடம் வந்து தேவையில்லாமல் ஏதோ பேசுகிறாங்க, தேவையில்லாத ஏதோ ஹெல்ப்பு கேட்குறாங்கன்னா அதற்கும் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அந்த பேச்சுகளை காதில் வாங்கக்கூடாது. அது எப்படி நீங்கள் தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். அது யாராக வேணால் இருக்கட்டுங்க, உங்களுக்கு பாஸாக கூட இருக்கட்டும், உங்கள் வேலைக்கு செய்யக்கூடிய முதலாளியாகவே இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் கட்டுப்பாடாக தான் இருந்தாகணும். அவங்க அனாவசியமாக பேசுகிறாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹையர் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுனா காது கொடுத்து கேளுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அமைதியாக இருந்துருங்க அந்த இடத்துல. அந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருந்தாலும் சில சிக்கல்கள் வருவது காரணமாயிடுது. அதே போல் தேவையற்ற பேச்சுக்களை வந்து உங்ககிட்ட இருந்து வர வைப்பாங்க. எதையாவது சொல்லி நீங்கள் ஏதாவது சொல்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படும். அதை வச்சு பல பேருக்கு கஷ்டத்தை, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாங்க பல பேர். அதே போல் மற்றவங்கள பற்றி உங்ககிட்ட பேசும்பொழுது நீங்கள் அதை காது கொடுத்து கூட கேட்கக்கூடாதுங்க. மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்கன்னா அங்கே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு கடைசியில் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே மாற்றி சொல்லி விட்டுருவாங்க. உங்களை பற்றி தப்பான தகவல்களை சொல்லிடுவாங்க. அதனால் பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேசுங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
அதே போல் மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் அவங்க எண்ணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த இடத்துல இருக்கணும், உன்னதமாக இருக்கணும், எல்லாருக்கும் உதவக்கூடியவர்களாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எந்த நிலையிலையும் உங்களை உண்மையாவோ உறுதியாவோ இருக்க விடாமல் இருக்குது. இந்த சூழ்நிலை உங்களை கைதியாக்கிடுது. எதுக்கோ ஒன்றுத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு உங்களோட சுய சிந்தனைகளையும் சுய செயல்களையும் விட்டுடுறீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி இருக்காதுங்க. தெளிவாக நீங்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அப்படித்தான் இருந்தாகணும். அது கஷ்டம்தான், இருந்தாலும் அதற்கு தகுந்தா போல் நீங்கள் மாறித்தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கான காலமும் வரும், உங்களுக்கான நல்ல நன்மைகளும் ஏற்படும். மற்றவங்களுக்காகவே இது நாள் வரைக்கும் எத்தனையோ விஷயங்களை நீங்கள் வந்து கடந்து போயிருக்கலாம், அனுசரித்து போயிருக்கலாம். ஆனால் எல்லா இடங்களிலும் அப்படி இருந்தீங்கன்னா உங்களோட சுய மரியாதை அங்கே இழக்கப்படுது, சுய கௌரவங்கள் இழக்கப்படுது. அதனால் உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் எப்படி செய்யணும், ஏது பண்ணணுங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பண பிரச்சனையில் கையாளுவது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்குமே பல பிரச்சனைகளை பணத்தால் தான் நிறைய பேர் சந்திச்சு வந்திருக்காங்க. பணத்தை வச்சு தான் வேற மற்ற பிரச்சனை கூட உருவாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டத்தில் இருக்க மாதிரியான சூழ்நிலை இருந்திருக்கும். உங்கள் கையை மீறி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. கடன் அதிகமாக இருந்திருக்கலாம். இது வரைக்குமே கடனை வச்சுக்கிட்டே எத்தனையோ விஷயங்களை சிக்கி தவிச்சவங்க நீங்கள் தான். அதே போல் கடன் ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு, இப்போ நிவர்த்தி ஆகுமானா இப்போ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ கடன் உங்களை சுற்றி மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. கடன் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கடன் வந்து வாங்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. வேற வழியே இல்லை, நான் கடன் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் வாங்கணும். இல்லை சமாளிச்சுக்கலாம், இப்போ வாங்கலைன்னா வேற எப்போ வேணாலும் வாங்கிக்கலான்னு சில விஷயங்கள் இருந்தால் இப்பொழுது கடன் வாங்கி எதுவுமே செய்யாதீங்க. கடன் சிறிது காலத்துக்கு அடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப காலம் எடுக்கும். முழுசாக முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்க மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் கடனை தவிர்ப்பது நல்லது. இல்லைங்க நான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையிலே தாங்க இருக்கிறேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா வாங்கலாம். ஆனால் அதை நிதானத்தோடு வாங்குங்க. எதற்கு வாங்குறீங்களோ அதற்கு தான் பயன்படுத்தணும். இதற்கு வாங்கி வேற பயன்படுத்திட்டு மறுபடியும் வாங்கக்கூடிய சூழ்நிலையை எப்பொழுதும் அமைச்சிக்க கூடாது. கடன் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஏற்கனவே கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இது இது மேஷ ராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்கு, பல பேருக்கு இருக்கு. கடனால ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சவங்களும் நிறைய பேர். ஏன்னா கடன் ஒரு வாழ்க்கையை எப்படி என்னதான் நமக்கு நல்லது கிடைச்சாலும் அந்த கடனால் நம்மளை வாழ விடவே விடாது. எல்லா விதத்திலும் நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் கடன்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசியில நீச்சஸ்தானத்துல இருந்து இப்ப செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு வர்றதுனால கடன்கள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக அடையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
அதே போல் சனியின் பாதிப்பும் இப்போ இருக்கிறதுனால, செவ்வாய் உங்களுக்கு இப்படி இருக்கிறதுனால சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறும் வரைக்குமே உங்களுக்கு பல சிக்கல்கள் இருந்துட்டு இருக்கும். சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலே பல பிரச்சனைகள் யாருக்காக இருந்தாலும் வரும். அது உலக அளவில் இருக்கும். அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ரொம்ப நிதானத்தோடு இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத முடிவாக பார்த்துக்கோங்க. கடனை ஃபஸ்ட்டு வாங்கக்கூடாதுங்க, அதிகமாக பேசக்கூடாது, தேவை இல்லாதவர்களுடன் பழக்கத்தை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஜூலை இருபத்தெட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சிறிது மாற்றம் ஏற்படும். இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்க, இப்போ ஏதாவது செய்கிறீங்கன்னா அது வந்து பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகளாக ம மறைமுக எதிரிகளாக நேரடியாக வந்துட்டா கூட நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மறைமுகமாக நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். கடனில் வந்து மற்றவங்க கடன் யார் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ண சொல்லியோ ப்ரெஷர் பண்ண சொல்லியோ நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் இந்த உறவுகள் கிட்ட நீங்கள் கை நீட்டி கடன் வாங்கிட்டீங்கன்னா வேறு ஒரு சொந்தங்கள் உங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கக்கிட்ட சொல்லி உங்களை இன்னும் அப்படியே போட்டு அழுத்தத்தை கொடுப்பாங்க. அந்த அழுத்தமானது உங்களால் தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் இப்போ இன்னும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மட்டும் போதுங்க. அதே போல் உங்களை புரிய வைக்கணும், உங்களை வந்து நியாயப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. உங்களெல்லாம் அவங்க நல்லவங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால் ஒரு அந்த நிமிஷம் வேணால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கலாம், அது நிரந்தரமான ஒன்று கிடையாது. ஒரு சில விஷயங்களை பேசாமல் இருந்தாலே நித நிரந்தரமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட்டுடும். யாருக்கிட்டேயும் உங்களை ப்ரூஃப் பண்ணிக்கணும், நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ணிக்கணுன்ற இடத்துக்கு வரவே கூடாது, அந்த எண்ணத்துக்கும் வரக்கூடாது. நீங்கள் நீங்களாவே இருங்க. எத்தனை பேர் என்ன வேணாலும் இது வரைக்குமே எத்தனையோ அவமானங்களை சந்திச்சிட்டீங்க, எத்தனையோ பேர் உங்களை ரொம்ப தப்பான ஆட்களாக காட்டிட்டாங்க. அதனால என்ன ஒன்றும் ஆயில்ல, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சொல்கிறவங்க யாரும் உத்தமருங்களும் கிடையாது, ரொம்ப உலக அளவில் அவங்க ரொம்ப நல்லவங்களும் கிடையாது. அதனால் அவங்களும் சாதாரண மனுஷங்க. நீ என்ன வேணாலும் பேசிட்டு போன்னு சொல்லிட்டு அந்த அதுக்கடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். கண்ணுங்கருத்தோடு உங்கள் வேலையை கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த வேலை எடுத்து செய்தாலும் அந்த வேலையிலேயே இருக்கணும், முழு முயற்சியாக இருக்கணும். அதாவது நான் வேலை செய்கிறேங்க அப்படின்னுட்டு நீங்கள் பாட்டு அலட்சியப்படுத்திட்டு இந்த வேலையை அப்புறம் செய்யலான்னு தள்ளி போடாதீங்க. உங்களுக்கு உரிய வேலை எதையோ அதை சரியாக செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய கால நேரத்துக்கு நீங்கள் அந்த வேலையில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட்டாக இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்ககிட்டயே நெருங்காது. அதே போல் பேசும்பொழுது உங்களை யாராவது தவறாக பேசிட்டாங்கன்னா அந்த நிமிஷம் மனசு கஷ்டப்பட தான் செய்யும், இயற்கை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுலேயே இருக்கக்கூடாது.
வெளியே வந்து தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சில பிரச்சனைகளுக்காக அவமானப்படுறேன், அசிங்கப்படுறேன்னு ரொம்ப அதுக்குள்ளேயே போயிடுறீங்க, மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுவீங்க, வெளியே எந்த வேலையும் செய்ய முடியாமல் தவிச்சிருவீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எல்லாரும் உங்களை விட அதிகமான பிரச்சனையில் இருந்தாலும் வெளியே யாருமே காமிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. எத்தனையோ பேர் வந்து போலி முகங்களோடு உங்களிடம் பழகுவாங்க. அதே போல் போலியாக தான் பழகுவாங்க. ரொம்ப நல்லவங்களெல்லாம் பழகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஏமாத்துறதுக்கான ஆட்கள் தான் கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களோட வேலை சரியாக அங்கே நடக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா வேலையெல்லாம் செய்ய முடியாது, பாதிப்புகள் ஏற்பட்டுடும், பிரச்சனை பெருசாகும், விரயங்கள் ஏற்படும். நிறைய தேவையில்லாத விஷயத்தில் வந்து உங்கள் பேரில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக போகணும். வண்டி எடுத்துக்கிறீங்க வண்டி எடுக்கிறீங்கன்னா பார்த்து நிதானமாக எடுக்கணும். அது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். வேகம் இருக்கக்கூடாது. மேஷராசிக்காரரும் ரொம்ப ரொம்ப இப்போ ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே கொடுத்துருக்கங்க திரும்பி வரலங்க அப்படின்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே அந்த சிக்கல்களில் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ புதிய சிக்கல் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தாமதமானாலும் வந்துடும். ஆனால் இப்போ மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் போன பணம் வராமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே வந்தாலும் அது முழுசாலாம் வராது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கண் துடைப்பு மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு வாயை மூடுற மாதிரி இருக்கும். சரி பேச வேணான்ற அமைதியாக போகிறதுக்கான வழி தான் இருக்குது. ஆனால் முழுசாக வந்து சேர்வதற்கான இந்த காலகட்டம் இல்லைங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. செவ்வாய் நீச்ச நிலையில இருந்து இப்போ நான்காவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு வராருங்க. நீச்சகதியில இருந்து நான்காவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு வர்றது ரொம்ப பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமானா இல்லைங்க. ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்துடும், ரொம்ப நல்லதாகவே இருக்காது. அதுவும் இந்த ஐந்தாவது இடம் சொல்றது கூட பிறந்தவர்களோட பங்காளி பிரச்சனைகளாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கூட பிறந்தவங்க இப்போ வந்து சொத்து பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஐந்தாவது இடத்துல இருந்து உங்களுக்கு சகோதர வழியில் பல சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பண விரயமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல் ஏற்படும். ஒரு வேலையை முழுசா உங்களால செய்ய முடியாமல் நிறைய அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. இந்த காலகட்டத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை ஏற்படுதுன்னும் பொழுது ரொம்ப கவனமாக தாங்க இருந்தாகணும்.
சொத்து விற்கக்குள்ள ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். ஏன்னா உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக கணக்கு பார்த்து சரியான அமைப்பில் இருக்கான்னு பார்த்து நிதானமாக செய்யுங்க. நீங்கள் இவ்வளோ உஷாராக இருக்கிறீங்களா அப்படின்ற எண்ணத்தால் உங்கள் கூட பிறந்தவர்களே உங்களுக்கு தேவையில்லாத வம்புகளை பேசுவாங்க. வம்பு பேசி அந்த இடத்துல பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு முன்னாடியே தெரியுதுன்னா சில இடங்களில் அமைதியாக விலகுவதற்கு வாய்ப்பு இருந்தால் விலகிடுங்க. இல்லையா உள்ள பிரச்சனை ஏற்பட்டுடுச்சு நீங்கள் இருக்கிறீங்கன்னாலும் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்கள். நீங்கள் என்ன பேச வரீங்களோ அதை கரெக்டாக பேசிட்டு அதே இடத்துலயே நில்லுங்க. மாற்றி பேசுறது ஒரு இப்போ ஒரு பேச்சு அப்புறம் ஒரு பேச்சுன்னு குழப்பாதீங்க. தெளிவாக என்ன வேணுமோ அதுலேயே அந்த பாயிண்ட்லேயே நிற்கணும் கடைசி வரைக்கும். அப்போ தான் மற்றவங்களுக்கும் புரியும் நீங்கள் சரியாக தான் இருக்கீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். தொழில் செய்யக்கூடியவர்களும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஆட்களை எடுக்கிறீங்கன்னா பார்த்து கரெக்டாக அவங்க உங்களுக்கு சரியான ஆட்களாக அவங்களால உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்குமான்னு பார்த்து எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ விரயத்தில் சனி பகவான் இருப்பதனால சில சிக்கல்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். அது இதை மாதிரியான வழிவகையும் ஏற்படுத்திடும். அதனால் ஆட்கள் எடுக்கும் பொழுது தெரிஞ்ச ஆட்களாக இருக்கணும். அவங்கள பற்றி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உள்ளே விடணும். இல்லைன்னா இவங்க உங்களுக்கு தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி விட்டுடுவாங்க. அது இப்போ கொஞ்ச நாளாகவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எது சாதாரணமாக பேசினாலும் அது வாக்குவாதங்களாகவும் சண்டைகளாகவும் வாய் சண்டைகளாகவும் மாறுவதற்கான சூழ்நிலையே தான் இருந்துகிட்ருக்கு. அதே அமைப்பு தான் இன்னமும் இருக்குது. எத்தனையோ இடத்துல நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, தவறாக புரிதல் ஏற்பட்டு உங்களை பற்றி அவ்வளோ தவறாக தரக்குறைவாலாம் பேசியிருப்பாங்க. அதையும் கடந்து தான் வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்கள் எப்படியா இருந்தாலும் எண்ணங்கள் வந்து உயர்வான எண்ணத்திற்கு சொந்தக்காரர்கள் தான். அதனால இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக எடுத்துட்டு போனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சாகணுங்க. அதில் ஒரு நாள் திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள ஒரு நாள் திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும், கண் கூட தெரியும். ஆனால் நாற்பத்தி எட்டு நாள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு, எந்த கோவிலாக இருந்தாலும் முருகனுக்கு போயிட்டு நெய் தீபம் இரண்டு தீபங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டே வாங்க தொடர்ந்து. அது செவ்வாய்க்கிழமையில போகும்பொழுது செவ்வரளி பூ கிடைச்சதுன்னா அதை வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் என்னால் முடியாதுங்க கஷ்டங்க அப்படின்னும் பொழுது கிடைக்கிற நேரத்துலலாம் செய்யுங்க. ஆனால் முழு பலன் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் தொடர்ந்து செய்தால் மாற்றங்கள் ஏற்படும். திருமண யோகம் உண்டாகும். முதல்ல திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும், கல்வி யோகம் உண்டாகும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான கூர்மை இல்லாமல் அமைதியாக போவார். சனி பகவானால் பெரிய சிக்கல்களோ பெரிய பிரச்சனைகளோ இருக்காது, நிதானமாக கொண்டுட்டு போவார். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து முருகனை வழிபாடு செய்ய செய்ய நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க.
உங்களுக்கு எதை மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் முருகபெருமான் அதை தடுத்து நிறுத்தி உங்களை ஆட்கொண்டு நல்லபடியாக வாழ வைப்பார். அதனால தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகன் கோவிலுக்கு நீங்கள் தினம்தோறும் காலையில் செவ்வாய் ஹோரையில் போகிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய் ஹோரையில் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்பட்டுடும். முடியாதவர்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ தயவு செஞ்சு போய் தான் வரணும், வேறு வழி இல்லை. இதையெல்லாம் கடைபிடித்தால் தான் மாறும். நாற்பத்தி எட்டு நாள் அப்படியே மாறிடுமானா மாறாது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் உறுதியோடு இருக்கணும். செய்யக்கூடிய வேலைகளில் தெளிவாக செய்யணும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாதுங்கிறதுல உங்களுக்கான வழிவகையை நீங்கள் தான் தேடிக்கணும். முயற்சிகள் சரியாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக பல விஷயங்களை நீங்கள் திருப்பி சிந்திச்சு யோஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாமல் த தடால் புடால்னு பணத்தை எடுத்து விரயம் பண்ணக்கூடாது. விரயத்தில் இருக்கார் சனி பகவான். முடிந்த வரைக்கும் எந்த ஒரு பொருளாவது வாங்கணும்னா இது வேணுமா வேணாமான்னு பல முறை யோசிங்க. இன்றைக்கே வாங்கித்தான் ஆகணுமா, ஏன் திருப்பி வாங்கினா என்ன ஆகும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரணும். எடுத்தாங்கவுத்தன்னு ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேணுன்றதை வாங்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக இருப்பது ரொம்ப பிடிக்கும். மேஷராசிக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், மற்றவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கணும். கரெக்டு, எல்லாம் சரி. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்கு தகுந்தா போல் மாற்றிக்கணும். இது தப்பு கிடையாது. ஆடம்பரமாகவோ அழகாவோ இருப்பது தவறு கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் எது செய்தாலும் அது தவறாக மாறிடும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் விநாயகர் வழிபாடு சிறப்பு, முருகன் வழிபாடு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தீபம் ஏற்றி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஒரு நாள் திருச்செந்தூர் போயிட்டு வரணும், குலதெய்வ வழிபாடு சிறப்பு. இதையெல்லாம் செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அத்தனை வகையிலும் இருக்குது. ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களை நீங்கள் வீணாக்காமல் செய்யும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுங்க. சிக்கல்கள்லேருந்து தவிச்சு நின்னவங்க கூட, சிக்கல்ல இருந்தவங்க கூட இப்போ சிக்கல் இல்லாமல் மாறிடுவீங்க. முடிந்த வரைக்கும் உங்களை நீங்கள் யார் என்று யோசித்து அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. உங்களோட உறுதித்தன்மை என்னன்னு பார்த்துக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக கோயில் போய் தீபம் போடணும்னா அது எப்படியா போடுங்க. எப்படியாவது போய் தான் ஆகணுன்ற முயற்சியோடு செய்யும் பொழுது உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களை தேடி வரும். அத்தனை நன்மைகளும் உங்களை தேடி வரும். இதனால் பல காலங்கள் இருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான காலமாக தான் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த காலமே உங்களுக்கு சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓங்கி மேலோங்கி நிற்கக்கூடிய ஆட்களாக வந்துடுவீங்க.